Hi hello friends, Tirunelveli புதிய பேருந்து நிலையத்திலிருந்து கடையம் செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பற்றின தகவலை தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணை அடிப்படையில் பதிவிடப்படுகிறது. இந்த Flower Tech YouTube சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகின்றது. திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து கடையம் செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை 5:05, 5:40, 6:10, 6:55, காலை 7:45, காலை 8:25, 9:30, 9:50, 10:15, காலை 10:30, 11:40, மதியம் 12:05, மதியம் 12:10, 12:45, 1:55, மதியம் 2:20, மதியம் 3 மணி, 3:30, மாலை 4 மணி, மாலை 4:30, மாலை 5:20, 5:50, 6:30, இரவு 7 மணி, இரவு 7:30, இரவு 8 மணி, 8:20, 8:30, 8:40, இரவு 9:15, 10:20 ஆகிய நேரங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் 1800 599 1500 என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கட்டணமில்லா 3 இலக்க எண் 149.